உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
ஒருவேளை ஷாருக் கான் இப்போ பெரிய அண்ணன், பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் சேர்த்து thalapathy 69 படம் வந்தாலும் வரலாம் வரலாம்.
Thalapathy vijay Shahrukh Khan கூட்டணி உறுதியா எடுத்துக்கலாமா?
சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கலாம். பொக்கிஷ மாதிரி வச்சு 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 ஐப்பை ஏற்றுறாங்களாம் வந்து. அதை உடைத்தவர்கள் டிஜிட்டல் மீடியா தான் உண்மையிலே. அதை மிகச்சரியாக உடைத்த ஒரு நபர் வந்து lokesh kangaraj. என்னையா மூடி மறைச்சு எடு போடு தினம் ஒரு போஸ்டரு. ஏன்னா இருக்கிறது 30 நாள், 30 நாளுக்குள்ளே என்ன அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். சிங்கம் பார்த்து பயப்படும் ஒரே விலங்கு வந்து ஐனா தான், கழுத புலி தான். இப்போ ரெண்டு விதமான கேரக்டரில் விஜய் இருக்கிறார். ஒன்று வந்து சிங்கம் மாதிரி, இன்னொன்று ஐனா மாதிரி. இல்லைன்னா ஐனா வேற யாரோ ஒருத்தர், அர்ஜுனா கூட இருக்கலாம். அங்கே அடித்தா இங்கே வலிக்குதுன்றாங்க இல்லைங்களா? ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சியில் அங்கே அடித்தது இங்கே எதிரொலிக்குது. அதுதான் கண் முன்னாலே பார்த்தாச்சு. இதற்கு முன்னாடி இதே விஜயோடைய படம். சரி, செகண்ட் சிங்கிள்ஸை நாம் எப்பயோ விட்டுட்டா ஆடியோ லான்ச்சுக்கு என்ன பண்ணுறது? படத்துலேயே மொத்தம் 2 பாட்டு தான், அங்கே ப்ளே பண்ணி காமிக்கணும் இல்லைங்களா? அதனால் ஆடியோ லான்ச்சில் அதை வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. கடந்த 3 படங்களாக விஜய் வந்து டீசர் கிடையாது, நேராக ட்ரெய்லர் தான்.
ட்ரெய்லர் தான்.
இதில் கூட லோகேஷ் ஒரு கிளிம்ஸ் வீடியோவாக விடலாம் டீசருக்கு பதில் அப்படின்னு சொன்ன மாதிரி போஸ்டர் முடிஞ்ச பிறகு கிளிம்ஸாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அரவிந்த் சாமி அவர்கள் தளபதி 68 இருக்கிறார் அப்படின்ட்டு கேட்டோன்னே நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு அப்படின்னு தோணுது. எப்படி பார்க்குறீங்க? இருக்காரா? வாய்ப்பு இருக்கா?
எனக்கு பார்த்தீங்கன்னா லியோ மாதிரி அவ்வளோ ஒரு மினி கோடம்பாக்கத்தையே உள்ளே கொண்டு வந்துடுவாங்க உங்களுக்கு. கண்டிஷன் அவங்க அப்பா தான் போட போகிற பிரசாந்த் வந்து இல்லை, அது தியாகராஜன் தான். அது கூட நம்ம கேள்விப்பட்டோம். அது 30 நாள் கால் ஷீட் கேட்டதாகவும் அந்த 30 நாளும் கரெக்டாக பயன்படுத்தணும்.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வந்தா, நல்லா இருக்கேன்.
அந்த தளபதி விஜய் அவர்களுடைய லியோ படம் அப்டேட், தினம் தினம் ஒரு அப்டேட் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இந்த lokesh kangaraj எங்கே இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டார், அடுத்து வர்ற 30 நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார் சார். அடுத்தடுத்து அப்படியே போஸ்டர்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு வந்து விஜய் ஆண்டனியோடைய மகள் இறப்பின் காரணமாக இன்னைக்கு போஸ்டர் கிடையாதுன்ட்டாங்க. ஆனால் அடுத்தடுத்து போஸ்டர்கள் மற்றும் லியோ டீம் வந்து அடுத்த 30 நாட்களுக்கு இதுதான் பிளான் அப்படின்னு வச்சுருக்காங்களாமே. என்ன பிளான்?
மார்க்கெட்டிங் யுத்தி அப்படின்வாங்க வந்து. அதை இந்த படம் வந்து thalapathy 67 ஆரம்பித்த காலத்திலிருந்து மிக சரியாக வந்து lokesh kangaraj செய்துட்டு வரார். 67 இருந்து லியோ மாறி காஷ்மீர் படப்பிடிப்புக்கு போனப்பே பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட்டில் டிஸ்பிளேயில் வந்து டீமோட பேர், டிக்கெட் தனியாக சேட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் போயிருக்காங்க. அதை தாண்டி அங்கே காஷ்மீர் போயிட்ட பிறகும் அங்கேருந்து அப்டேட்ஸு ஒவ்வொன்றா. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து இன்னும் பேசும் பொருளாக மாற்றுறது இதுதான். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை வச்சுக்கிட்டு அப்டேட்டே கொடுக்க மாட்டாங்க. அது என்ன பொக்கிஷம் மாதிரி அப்படியே வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்போ தான் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் இந்த டிஜிட்டல்லாம் கிடையாது, ஸ்டில்லு தான் கொடுக்குறது. பெரிய பெரிய ஸ்டில்லு கொடுப்பாங்க வந்து பத்திரிகையை பார்த்து. ஒரு பிரபலமான பத்திரிகையாக இருந்தால் பெரிய அளவில் பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க. சின்ன இதுவாக இருந்தால் இது பண்ணி கொடுப்பாங்க. சின்னதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஸ்டில்லெல்லாம் கொடுப்பாங்க.
பாஸ்போர்ட் சைஸ்
பாஸ்போர்ட் இருக்காது, போஸ்ட் கார்டு சைஸில் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கும். அப்போ அந்த ஸ்டில்லு வாங்குறது அவ்வளோ பெரிய இதுவாக இருக்கும். இங்கே படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகி போய் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போனீங்கன்னு வச்சுங்க, இந்த ஆல்பம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் குப்பையில் கிடக்குங்க. இந்த பாவிங்கெல்லாம் அந்த ஸ்டில்லை கொடுத்தா என்னையா வந்து.
கம்பெனியில் எடுத்து போய் கொடுத்து ப்ரொமோஷன் வாங்கியிருப்பேனே.
ஆமாம், இல்லை உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அப்போ பத்திரிகை ஆஃபீஸில் கொடுத்துருந்தா அவங்க படத்துக்கான ப்ரொமோஷனாக அது என்னவோ அது பொக்கிஷம் மாதிரி வச்சு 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 ஐப்பை ஏற்றுறாங்களாம் வந்து.
ம்.
அதை உடைத்தவர்கள் டிஜிட்டல் மீடியா தான் உண்மையிலே. அதை மிகச்சரியாக உடைத்த ஒரு நபர் வந்து lokesh kangaraj. என்னையா மூடி மறைச்சி எடு போடு தினம் ஒரு போஸ்டரு. ஏன்னா இருக்கிறது 30 நாள், 30 நாளுக்குள்ளே என்ன அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு போஸ்டர் வருது, அந்த போஸ்டருக்குள்ளே ஒரு விஜய் இருக்கிறத பார்த்து அதை டீகோட் பண்ணுறாங்க வந்து ஃபேன்ஸ் வந்து. இவர் அமைதியாக இருக்கார், அவர் ஆக்ரோஷமாக இருக்கிறாரு, இது பனிப்பிரதேசம், அடுத்து வந்து நெருப்பு, இதுக்கு முன்னாடி வந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்து வெட்டுற மாதிரியான ஒரு இது இருக்குது, இது போருக்கு பின் அமைதின்னு போட்டிருக்கு. ஏதாவது பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ரீதியாக கன்னடத்துக்கு ஒரு போஸ்டர், தெலுங்குக்கு ஒரு போஸ்டர். இன்றைக்கி லலித் அந்த இதுக்கு வந்திருந்தார், அதை கேட்ட பிறகு இன்றைக்கி இதுக்கும் அப்டேட் இல்லைங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் லியோ மீதான எதிர்பார்ப்பை கூட்டிக் கொண்டே போகிறதுக்கான காரணமே தான். அதுக்கு முழு காரணம் lokesh kangaraj தான்.
அந்த படத்தில் சார் ஹைனா ஒன்று வருதாமே, அதற்காக வந்து பெரிதளவில் அந்த சீனுக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க அந்த சிஜி ஒர்க்ஸ்க்காக அப்படிங்கிறாங்களே, அது உண்மையா? படத்தில் அது போன்ற சம்பவங்கள்லாம் எடுக்கிறாங்களா?
இல்லை, விஎஃப்எக்ஸ், அதாவது சிஜி ஒர்க் விஎஃப்எக்ஸ் இந்த விஷயத்துக்கு லோகேஷ் காம்ப்ரமைஸே ஆகவே இல்லையா வந்து. அப்படி வந்து அந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் மிக பிரமாதமாக பண்ணணும். எந்த இடத்துல இது சிஜின்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் பண்ணணும்னு இல்லை முன்னே சொல்லியிருந்தோம். நாம கூட பேசியிருந்தோம், ஒரு சிங்கம் மாதிரியான ஒரு காட்சி, சிங்கம் கூட்டிகிட்டு வராரா இல்லை விஜய் கூட வருதா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் அதை போய் மனோஜ் பரமஹம்சா தனியாக ஒரு சிங்கத்தை வந்து அது ஜூவில் பண்ணாரா எங்கே இருந்தாலும் ஷூட் பண்ணிக்கிட்டு வந்ததை பிரமாதமாக மேட்ச் பண்ணியிருக்காங்களாம். நீங்கள் வந்து ஐநா இருக்குன்னு அந்த போஸ்டரில் இருக்கிறதுனால இதுலேயே நீங்கள் கதை சொல்லலாம் வந்து.
ம், ஆமாம் சார்.
சிங்கம் பார்த்து பயப்படும் ஒரே விலங்கு வந்து ஐநா தான், கழுத புலி தான். கழுத புலி வந்து டேட்டி அனிமல், அதுக்கு பார்த்து பயப்படுற ஒரே இது. இப்போ ரெண்டு விதமான கேரக்டரில் விஜய் இருக்கிறார். ஒன்று வந்து சிங்கம் மாதிரி, இன்னொன்று ஐநா மாதிரி. இல்லைன்னா ஐநா வேறு யாரோ ஒருத்தர், அர்ஜுனா கூட இருக்கலாம். அப்படின்னு இதுதான் அந்த படத்தை பற்றி பேசுகிற ஒரு விஷயம் வந்து.
இப்போ எப்படியா போயிட்டுருக்கு சார்? அந்த லியோவுடைய ஆடியோ லான்ச்சில் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இவ்வளோ பேர்கள் தான் வரணும், இதுதான் முறை, இதுதான் அப்படின்னு ஒரு ஒரு வரையறை, ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று வந்திருக்கு. எதனால் இந்த அறிக்கை?
இது
ரசிகர்கள் இது கஷ்டப்படக்கூடாது அங்கே வந்து அப்படிங்கிறதுக்காகவா?
அங்கே அடித்தா இங்கே வலிக்குதுன்றாங்க இல்லைங்களா?
ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சியில் அங்கே அடித்தது இங்கே எதிரொலிக்குது. அதுதான் கண் முன்னாலே பார்த்தாச்சு. இதற்கு முன்னாடி இதே விஜயோடைய படம் பிகில் சாய்ராம் காலேஜில் தாம்பரத்தில் தடியடி நடந்தது தெரியுங்களா? போலி டிக்கெட்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னு சொல்லி முண்டி அடித்து அடி அடின்னு அடித்து அது ஒரு விவாத பொருள். அப்புறம் 2 வருஷமாக ஆடியோ லான்ச்சே பண்ணலை. அதன் பிறகு தான் வாரிசுக்கு வந்து நேரு ஸ்டேடியத்தில் பண்ணது. அதாவது இது ரசிகர்களோடு இல்லாமல் இதை கூட முதல்ல வந்து நம்ம தான் நம்ம வீடியோவிலே பேசியிருந்தோம். இதை மதுரையில் ஒரு மாநாடு மாதிரி நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. லலித்துக்கு அதுதான் விருப்பம், ப்ரொடியூசருக்கு அப்படி தான் பண்ணோம். அவர் திருச்சி முதல்ல பிளான் பண்ணார், அதுக்கப்புறம் மதுரையாக மாறிச்சு. இப்போ விஜய் கேட்டது என்னென்னா, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துட்டால் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது, பெரும் பிரச்சனையாகும். எதிர்கால விஜய் அரசியலுக்கு அது ஒரு கரும்புள்ளியாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரகுமான்லேயே யாராவது ஒருத்தன் கீழே விழுந்து மிதிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் பாருங்க. நிறைய இந்த மாதிரி கூட்டங்களில் வந்து மிதிப்பட்டு இதுவாகிறது வந்து அதிகம். நீங்கள் அப்படி அதனால தான் இங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு மக்கள் இயக்கம் சார்பாக ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. 8000 பேர் கெப்பாசிட்டி, 8000 பேர் தான். ஒரு மாவட்டத்துக்கு 200 டிக்கெட்டு. மேற்கொண்டு யாரும் வண்டி பிடிச்சி வரக்கூடாது, வந்தால் கம்பெனி பொறுப்பு இல்லை. மீறி வந்து அந்த வெளியே ஸ்டேடியத்துக்கு வெளியேவோ பெரிமீட்டர் ரோட்லேயோ ஏதோ ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டால் அவர்களை வந்து நீக்கப்படும். வரவேற்கக்கூடிய ஒரு விஷயங்க இதில் வந்து உண்மையாகவே வந்து விஜய் வந்து அந்த மாதிரியான, ஏன்னா ரகுமானுடைய அந்த நிகழ்ச்சி இன்றைக்கு வரைக்கும் சலசலப்பாக பேசப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு வரைக்கும் விவாத பொருளாக மாறி இருக்குதுன்னா அது மாதிரி ஏதாவது வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் அவருக்கு இருந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பு எதில் தெரியுமா வேணும்? நான் வந்து விஜய்க்காக சொல்லலை, அஜித்து, ரஜினிகாந்த் இவர்கள் ரசிகர்களுக்கு எனக்கு கட் அவுட் வைக்காதீங்க, அதுக்கு பாலை ஊற்றாதீங்க, வெடி வெடிக்காதீங்க, 4 மணி காட்சி கொடுத்தா அக்கம் பக்கம் குடியிருப்பு பகுதியில் இருக்கிறவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அறிக்கையோ அதே போல் ஒரு வாய்மொழி உத்தரவோ அல்லது ஒரு வீடியோவோ பேசி அனுப்புனாங்கன்னு வச்சுங்க, இவர்களெல்லாம் இன்னும் பெரிய ஒரு ஸ்டார் வேல்யூவில் போய் நிற்பாங்க. இதை நான் வாரிசு துணிவு காலத்துலேருந்தே சொல்லிட்டு வரேன். வாரிசு துணிவில் ஒரு சோசியல் மீடியா சண்டை நேரடி ஃபிசிக்கல் சண்டையாக மாறப்போகுதுன்னா அதுதான் நடந்தது. அது வந்து ஒருவேளை 4 மணி காட்சி லியோவுக்கு கிடைத்தால் கண்டிப்பாக விஜய் இப்படி ஒரு உத்தரவு போட்டார்னு வச்சுங்க, ஒரு அறிக்கை கொடுத்தாருன்னா உண்மையிலே வந்து வரவேற்கக்கூடிய உண்மையாக.
வரவேற்கத்தக்க விஷயமா தான் பார்க்குறீங்க சார். இப்போ இந்த லியோடைய அப்டேட்டில் இந்த செகண்ட் சிங்கிள் ட்ராக் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, இந்த வாரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க சார். எதனால் அது டிலே ஆகிட்டு இருக்கு, என்ன சார் காணோம்?
ஆக்சுவலாக என்னென்னா, நாம் ஒரு சோர்ஸில் விசாரித்தப்போ அதான் அனிருத் ஒரு 2 படத்துக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து செகண்ட் சிங்கிள்னால் அந்த பாட்டை அப்படியே எடுத்து போட முடியாது இல்லைங்களா? பாடல் வரிகள், லிரிக்கல் வீடியோஸ் அது வரணும்.
லிரிக்கல் வீடியோஸ்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில சில கட் ஷாட் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த ஒர்க்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கணும், அது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இன்னொரு தகவலும் ஓடுது. சரி, செகண்ட் சிங்கிள்ஸை நம்ம இப்போயே விட்டுட்டா ஆடியோ லான்ச்சுக்கு என்ன பண்ணுறது? படத்துலேயே மொத்தம் 2 பாட்டு தான், அங்கே ப்ளே பண்ணி காமிக்கணும் இல்லைங்களா? அதனால் ஆடியோ லான்ச்சில் அதை வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து இந்த டீசர் ட்ரைலர்லாம் எப்போ வச்சுருக்காங்க சார்? அப்படியே சைலண்ட்டாக வச்சுருக்காங்களே சார். அது குறித்து எதுவும் வர மாட்டேங்குது. அப்புறம் டெய்லி போஸ்டர் மட்டும் போட்டு ஏமாத்துறாங்க. முன்னாடி இந்த ப்ரோமோ கிராமோன்னு ஒரு 30 செகண்ட் விட்டுட்டு இருந்தாங்களே சார்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு டீசர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. கடந்த 3 படங்களாக விஜய் வந்து டீசர் கிடையாது, நேராக ட்ரெய்லர் தான்.
ட்ரைலர் தான்.
இதில் கூட லோகேஷ் ஒரு கிளிம்ஸ் வீடியோவாக விடலாம் டீசருக்கு பதில் அப்படின்னு சொன்ன மாதிரி போஸ்டர் முடிஞ்ச பிறகு கிளிம்ஸாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரெய்லர் அது கிட்டத்தட்ட ஆடியோ லான்ச்சில் அதை ப்ளே பண்ணுவாங்களா, இல்லைன்னா ரிலீஸுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வெளியிடுவாங்க.
ஆடியோ லான்ச்சில் ட்ரைலர்லாம் தேவையில்லை சார். ஆடியோ லான்ச்சில் தளபதி விஜய் பேசினாவே அதுவே ஒரு தனி ட்ரைலர் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும் சார்.
ஆமாம், அதுதான் வந்து என்னென்னா மறுபடியும் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த சோஷியல் மீடியாவில், காக்கா கழுகுக்கு பதில் சொல்லுவாரா, இல்லை இவர் வந்து அரசியல் பேச போகிறாரா, குட்டி கதை சொல்ல போகிறாரா? குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா காக்கா கழுகுலாம் பதிலே சொல்ல மாட்டார். ரஜினிக்கு எதிரான பேச்சாக இருக்கவே இருக்காது, அரசியல் ஸ்பீச்சாகவும் இருக்காது. ஏதாவது ஒரு விவாத பொருளான ஒரு விஷயத்தை பேசிட்டு போயிட்டார் மீடியாவுக்கு வந்து பேசட்டோம்னு. ஏற்கனவே ரஜினியை ஃபாலோ பண்ணியிருந்தால் அவரும் வராரு. இந்த படம் நெருக்கத்தில், படம் ரிலீஸ் டைமில் எதை போட்டால் பற்றிக்கின்ற ஒரு சூட்சமம் தெரிஞ்சவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
அதற்கு பிறகு விஜய் அவர்கள்.
விஜய் கண்டிப்பாக எதை பேசினா அது இன்றைய மீடியாவை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் அது வந்து.
ஆனால் விஜய் சார் எது பேசினாலுமே இன்னைக்கு மீடியாவில் வைரல் தான் சார். ஏன்னா இன்னைக்கு அந்த இடத்துல இருக்கார் சார்.
ஆமாம்,
லைட்டாக வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையும் வைரல் தான்.
இல்லை அதையே கூட அவர் விரும்புறதுக்கான வாய்ப்பு கூட இல்லை. வெறும் பார்வையாளராக உட்காந்து போனால் அது நல்லாவும் இருக்காது. ஏன்னா இவருடைய ஃபங்க்ஷன் அது, ஏதாவது ஒன்று பேசி ஆகணும், அது என்ன பேசினாலும் பிரச்சனையாக வருமே அப்படின்னு வழக்கம் போல் நண்பா நண்பின்னு ஆரம்பித்து அவர் ஒரு ஃப்ளோவில் வந்து என்ன உள்ளே இருக்கிறது என்ன சொல்லிடுறாரோ தெரியல.
புரியுது.
பார்ப்போம் 30ஆம் தேதி. ஆமாம்,
ஆமாம் சார், காத்திருப்போம். அன்றைக்கி போய் நடந்துற என்னது நடக்குது அப்படி பார்த்துட்டு வந்து வீடியோ பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக.
அப்படியே thalapathy 68 குறித்து சார், அப்படியே அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டாங்க. காரணம் என்ன சார்?
காரணம் வந்து மறுபடியும் விஜய் கூப்பிட்டு ஒரு சின்ன வார்னிங் கொடுத்ததாக ஒரு தகவல். தளபதி 68ன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே ஏஜிஎஸ் ஒரு பக்கம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிம்ஸு போஸ்டர் மாதிரியான ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. நாமெல்லாம் கூட டிகோட் பண்ணோம், பூத கண்ணாடிலாம் வச்சு அதில் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு வந்து venkat prabhu போகிற இடங்கள்ல லூஸ் ஸ்டாக் விட ஆரம்பித்தார். 2 விஜய் இருக்கார், அப்புறம் ஒருத்தர் வந்து இது அதுன்னு ஏறக்குறைய கதையை சொல்ல வந்துடுவார் போல இருக்குதுன்னு. இது லியோ டீமுக்கு கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு படம் ஒன்றும் ரிலீஸ் ஆகலை, அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு படத்தை, அதே ஹீரோவுடைய இன்னொரு படத்தை ப்ரொமோஷன் விட்டால் நியாயமா? அந்த படம் ஒரு 1000 கோடின்ற ஒரு விஷயம் இருக்குது, அது மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஓப்பனிங் இருக்குது. திரும்பவும் லியோ டீம் விஜய் கிட்ட சொல்லி இந்த முறை கொஞ்சம் கூப்பிட்டு கடுமையாகவே வார்னிங் கொடுத்ததாக ஒரு தகவல். எங்கேயும் போய் வாயை தரக்கூடாது, லியோ ரிலீஸ் ஆகட்டும், நம்ம படம் பூஜை ஆரம்பித்த பிறகு நீ என்ன வேணாலும் அப்டேட் பண்ணிக்கங்க.
அப்படின்னு.
அதுக்கப்புறம் அப்டேட் கொடுத்துட்டு அப்டேட் இல்லைன்னா நீங்கள் தான் மாட்டிப்பீங்கன்னு சொல்லிட்டு என்ன வேணால் பேச விட்டுருவாங்க சார். இருப்பினும் இந்த நடிகர்கள் அதில் யார் யார் வர்றார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது சார். அதில் வந்த ஒரு செய்தி, அரவிந்த் சாமி அவர்கள் தளபதி 68 இருக்கிறார் அப்படின்ட்டு கேட்டோன்னே நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு அப்படின்னு தோணுது. எப்படி பார்க்குறீங்க? இருக்காரா? வாய்ப்பு இருக்கா?
எனக்கு பார்த்தீங்கன்னா லியோ மாதிரி அவ்வளோ ஒரு மினி கோடம்பாக்கத்தையே உள்ளே கொண்டு வந்துடுவாங்க பொழுது. இன்னும் எதுவுமே வந்து அஃபிஷியலான தகவல் இல்லை. அன்அஃபிஷியலாக வந்து கேள்விப்படுறது அங்கேருந்து சோர்ஸ்லேருந்து வர விஷயங்கள் தான். பிரசாந்த் உள்ளே இருக்காருன்னாங்க. இப்போ வந்து அரவிந்த் சாமி தனி ஒருவன்லேயே நம்ம பார்த்தோம். மாநாட்டில் அவர் பண்ண வேண்டிய கேரக்டரை எஸ்.ஜே. சூர்யா பண்ணார். அவரும் பார்த்து பார்த்து செலக்டிவாக தான் பண்ணியிருக்காரு. வந்து ஒருவேளை விஜய்க்காக உள்ளே இறங்கினார், அவருக்கு என்ன மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்காரு venkat prabhu அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. அஃபிஷியலாக வர வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பேச்சு தான் போயிட்டுருக்கும்.
இப்போ அரவிந்த் சாமி இருந்தாருன்னா அவருக்கு என்ன மாதிரி ரோல் இருக்கும் சார்? மேபி அவர் இருக்கார் அப்படின்னா ஒரு இப்போ நான் தனி ஒருவனில் வந்து அவரை எந்த கதாபாத்திரத்தை நம்ம பார்த்துருக்கோம் இருக்கு இல்லையா? ஸோ அவருக்கு என்ன மாதிரி ரோல் கொடுக்க வாய்ப்பு இருக்குது? அல்லது venkat prabhu படத்தில் அவரை இப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா எப்படி பயன்படுத்தலாம்?
இல்லை, venkat prabhu படத்தில் மாநாட்டுக்கு முதலில் பேசப்பட்டவர் அரவிந்த் சாமி தான்.
அரவிந்த்
மீட்டிங்லாம் நடந்ததெல்லாம் கூட தெரியும். பார்க் ஹோட்டலில் தான் அதெல்லாம் நடந்தது. எதிர்க்கே தான் அவர் வீடும் கூட. அதனால் பேசுனாங்க, இது பண்ணாங்க. அதுக்கு என்ன அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இப்போ உள்ள எஸ்.ஜே. சூர்யா வந்தார். எஸ்.ஜே. சூர்யாவை பேசக்கூடிய ஒரு கேரக்டர் எந்த மாதிரியான கேரக்டர்ன்றதை வந்து venkat prabhu டிசைன் பண்ணி முதல்ல அரவிந்த் சாமிக்கு தானே ரெடி பண்ணியிருந்தார். அதே போல் thalapathy 68 ஒரு அவர் என்ன மாதிரியான ஒரு ஒரு பேசுகிற ஒரு விஷயமா அரவிந்த் சாமி மேபி அவர் வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்கலாம் இருந்தால்.
அப்படியே thalapathy 68 இன்னொரு கேரக்டர் ஆல்ரெடி நீங்களே கூட பேசியிருந்தீங்க சார், டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் இருக்கார். ஆனால் இப்போ பல கண்டிஷன் போடுறாங்களாமே, பல கண்டிஷன் போடுறாங்களா? அதாவது பிரசாந்த் சார் நடிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கண்டிஷன் யார் போடுறா சார்?
கண்டிஷன் அவங்க அப்பா தான் போட போகிற பிரசாந்த் வந்து இல்லை, அது தியாகராஜன் தான். அது கூட நம்ம கேள்விப்பட்டோம். அது 30 நாள் கால் ஷீட் கேட்டதாகவும் அந்த 30 நாளும் கரெக்டாக பயன்படுத்தணும். அதே போல் வந்து எடுத்த காட்சிகளை வந்து அதிகம் வந்து எடிட் பண்ணக்கூடாது, எடிட் செய்யக்கூடாது.
எடிட் செய்யக்கூடாது.
ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டராக இருக்கணும் படத்தில் அப்படின்னா நியாயமான ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து விஜய் அஜித் வருவதற்கு முன் பிரசாந்த் வந்து ஒரு லைம்லைட்டில் இருந்த ஹீரோ. இதை கூட ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. வைகாசி பிறந்தாச்சு படம் பார்க்கறதுக்காக கமலா தேட்டருக்கு விஜய் போய் டிக்கெட் கிடைக்காம ஆப்ரேட்டர்கிட்ட மேனேஜர்கிட்டயே போய் நான் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகருடைய மகன் சொன்ன மாதிரி யாராக இருந்தால் எனக்கு என்ன, நீங்கள் கவுண்டரில் போய் டிக்கெட் கிடச்சா படம் பாருங்க, இல்லை கிளம்புங்கன்னு சொல்லி அந்த கோபத்தில் தான் போய் அப்பா வச்சு படம் பண்ணுங்க என்ன அப்படின்னு இருக்கலாம். மேபி வந்து அந்த மாதிரி ஒரு பிரசாந்த் அந்த இடத்துல இருந்தவர் நாமளே கூட பேசியிருக்கிறோம். அவர் அந்த ஆஃபீஸ் நார்த் உஸ்மான் சாலையில் ரசிகர்கள் பார்க்கறதுக்குன்னே அவ்வளோ கூட்டம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு அவ்வளோ பேர் இருப்பாங்க. குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூரில் அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து பிரசாந்த் உண்டு. ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி இந்த படம் இருக்குதுன்னா, ஏன்னா இப்போ அந்த கண்ணு ஒரு படம் ஹீரோவாக நடித்து முடிச்சிருக்காரு. அது எப்போ ரிலீஸுன்னு தெரியல.
ஆனால் அதற்கு முன்பு thalapathy 68 ஒருவேளை பிரசாந்த் பண்ணினார் அப்படின்னா அந்தகன் படம் மீண்டும் பிரசாந்த் அவர்களை தமிழ் சினிமாவிற்கு எடுத்துகிட்டு வந்துடும் அப்படின்னு நம்பலாம்ல சார்?
இல்லை, எது வேணாலும் சினிமாவில் நடக்குங்க. ஒரு சமயம் thalapathy 68 பிரசாந்த் இப்போ நம்ம மாநாட்டில் வந்து எஸ்.ஜே. சூர்யா நம்ம சொல்லிட்டு இருக்கோங்களே, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சு போச்சுன்னு வச்சுங்க.
அது பெரிய அளவில் ரீச் ஆகி போச்சு. இப்போ மார்க் ஆண்டனி மாதிரி ரீச் ஆகி போச்சு அப்படின்னா திரும்ப வந்து அந்த ஃபேமஸ் வச்சு அந்தகனுக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்கும். என்ன சொல்கிறது, அந்தகன் ரிலீஸுக்கும் அதனுடைய ஓப்பனிங்க்கும் இது வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதை கூட ஐடியா பண்ணியிருப்பார். ஏன்னா பிரசாந்தோடைய தந்தை தியாகராஜன் சினிமாவில் பெரும் அனுபவசாலி, வந்து டவுன் டு எர்த்து பார்த்தவர். அவருக்கு எப்படி தன் மகனை கொண்டு போய் சேர்த்தா இந்த படம் வந்து கரெக்டாக இருக்குன்ற தெரியும்.
கரெக்டாக இருக்குங்கிறது அவருக்கு நன்றாகவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
ஆமாம்,
அப்படியே இந்த thalapathy 69 குறித்து லைட்டாக யார் டேரக்டராக இருப்பார் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தரும் நான் கதை சொல்லியிருக்கேன், நான் கதை சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இப்போ வெற்றிமாறனில் ஆரம்பித்து கார்த்திக் சுப்புராஜில் ஆரம்பிச்சு, ஆனால் இருப்பினும் தளபதி ரசிகர்கள்லாம் யாரை விரும்புகிறாங்கன்னா அட்லி கூட அண்ணன் ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படிங்கும்போது அவர் அங்கே போய் ஷாருக் கானை வச்சு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்து இன்டர்வியூலாம் சைலண்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்டர்வியூவில் சொன்ன வார்த்தையை வச்சு கம்பேர் பண்ணால் thalapathy 69 அட்லியா
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அட்லிக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. அந்த இன்டர்வியூ நானும் ஒன்று பார்த்தேன். அது வந்து அதான் இன்டர்வியூவில் சொல்கிறார் வந்து, ஏன் வந்து விஜய் அதில் கேமியோ ரோல் பண்ண வைக்கலன்னு கேட்குறாங்க. விஜய் அண்ணனை வந்து இப்படி ஒரு சின்ன இதுக்குள்ளே அடைக்கிற மாதிரி எனக்கு விருப்பம் இல்லை. அவர் வந்து ஒரு ஒரு யானை மாதிரி ஒரு பெரும் தீனி, அவருக்குன்னு ஒரு அவருக்கு இருக்கிற ஆடியன்ஸ், அவருக்கு இருக்கிற மாஸ், இதுக்கு அந்த மாதிரியான ஒரு படத்தில் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இவர் வந்து விஜய் சின்ன அண்ணனா, ஷாருக் கான் இப்போ பெரிய அண்ணன், பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் சேர்த்து thalapathy 69 படம் வந்தாலும் வரலாம். வரலாம். ஆமாம் ஆமாம்,
வரலாம்ங்கிறீங்க. எப்படி சார் ஷாருக் கான் மற்றும் விஜய், அங்கே பாலிவுட் ஸ்டார், இங்கே சவுத்தில் கோலிவுட் ஸ்டார், ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி ஒரு பேன் இண்டியா படம் இன்னும் பெரிய அளவில் ஓப்பனிங்.
பெரிய உண்மையிலே பெரிய ஓப்பனிங்.
ஆனால் ஷாருக் கான் அதுக்கு ஒத்துப்பார் தானே சார்? ஏன்னா விஜயோட அவர் ஒரு பெரிய நட்பு உறவுல இருக்கார்.
விஜயோட பெரிய நட்பில் இருக்கார் வந்து. அதை தவிர பார்த்தோன்னா தன்னுடைய அந்த பதான் படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் போட்டது. ஏன்னா அவர் படத்தையே போட்டுக்க மாட்டேன்றாரு. அதனால் தனக்காக இது பண்ணது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து படத்துக்கு வாழ்த்தந்து லியோ நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம் நண்பா அப்படின்னு இவர் பதில் போட்டது. விஜய்க்கும் அவருக்குமான அந்த எது சொல்லுது சமூக வலைதள நட்பு வந்து நிஜ நட்பாக மாறணும் அப்படின்னா இப்படி ஒரு படத்தை அட்லி பண்ணாருன்னா மூன்று பேருடைய கூட்டணி பேன் இண்டியா படம் பெரிய பேன் இண்டியா படமாக மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்படி ஒரு என்ன சார் தளபதி விஜய் ஷாருக் கான் கூட்டணி உறுதியா எடுத்துக்கலாமா?
சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கலாங்க. நம்ம வந்து பேசிட்டு போயிட்டோம், அதுக்காக உடனே நடந்துடுச்சா நடக்கலையான்னு என்ன வேணாலும் மேஜிக் நடக்கும் வந்து.
ஆமாம். ம்
அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை வந்து. இப்போ வந்து விஜயோடைய இந்த தளபதி 69க்கு அப்புறம் முழு நேர அரசியலுக்குள்ளே போகிறாருன்னு வச்சுங்க.
ஆமாம்.
இது ஒரு அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்குது. ஷாருக்கான் உள்ளே இருக்கார் அப்படின்னா அந்த படம் பெரிய அளவில் வந்து அவருடைய எதிர்கால அரசியலுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கக்கூடிய படமாகவும் இருக்கும் வந்து. எனக்கு தெரிஞ்ச அட்லி தான் இயக்கக்கூடிய படமாக அது இருக்கும்.